வர்களே காபத்துள்ளாவில்ல பே கேட்கறதோ ஆவ விடவும் தொழுதுவிட்டு கேட்கறதோ ஆகபடவும் நோன்பு விட்டு கேட்கறதும் ஆவ விடவும் தான தர்மங்கள் செய்து விட்டு கேட்கறதும் ஆவ விடவும் ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்கிவிட்டு கேக்குற ஆ அல்லாவிடத்தில் விடத்தில் மிக மேலானது அல்லாஹ் அந்த துவாவுக்கு அதே நிமிடத்தில் பதில் சொல்லுவான் ஹஜ் செய்துவிட்டு துவா கேட்கலாம் தொழுது விட்டு துவா கேளுங்கோ நோம்பர் தருந்து துவா கேளுங்கோ ஆனால் மற்றவனுக்கு உதவி செய்து விட்டு கேட்கிற துவா இருக்குதே அது கல்லாவிடத்தில் ரொம்ப பெரிய இருக்குது பலம் இருக்குது மூசா அலை சலாம் குரான் நீ நேரடியா பேசுது அந்த ரெண்டு பேருக்கு மூசா அலை சலாம் நீர் புகட்டினாங்க தண்ணீர் கொடுத்தாங்க உதவி செஞ்சாங்க செஞ்சு போட்டு சும்மா தவல்லா இளம் ஒரு மரத்துடைய நெழில் பக்கமாக போய் உட்கார்ந்து கொண்டு அல்லாடத்துல கையேந்திராங்க ரப்பி இன்னி லிமா அஞ்சல் தைல எமின் ஹைன் பகீர் யால்லா நான் நிக்காக செஞ்சில்ல திருமணம் செஞ்சில்ல யால்ல நீ எனக்காக வேண்டி இறக்கி வைத்திருக்கக்கூடிய அருளாக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த அருளின் பக்கம் தேவையுள்ளவனாக இருக்கிறேன் என்று சொல்லி மூஸ்டாலிஸ் தான் துவா கேட்டு கொண்டு போன ரெண்டு பெண்மணிகள்ல ஒரு பெண்மணி திரும்பி வாரா வந்து சொல்றா எங்கட வாப்ப சொன்னார் உங்களை வர சொல்லி எங்கட வாப்ப சொன்னார் உங்களை வர சொல்லி சுபானந்தா சுபானந்தா அந்த ரெண்டு பெண் குழந்தைகள் ஒரு பெண் குழந்தை ஒரு பெண்மணி வந்து எப்படி வந்தால் எப்படி வந்தால் வெக்க நடை போட்டவளாக வந்தாள் என்ன நடை என்ன நடை பெண்ணுடைய நடையையும் அல்லா வர்ணித்திருக்கிறான் பெண்களுடைய நடையையும் அல்லா வர்ணி ஒரு பெண் வரந்தாண்டா விஷயம் முடிஞ்சுங்க சப்ஜெக்ட் முடிஞ்சு அல்லாஹ் சொல்றான் பெண்கள் இப்படித்தான் நடக்க வேண்டும் வெக்க நடை போட்டவளாக அந்த ரெண்டு பெண்மணிகளில் ஒரு பெண்மணி வந்தா வந்து சொன்னா எங்கட बाप சொல்றாரு உங்களுக்கு வரச் சொல்லி அவله தான் மெசேஜ் அவله தான் மெசேஜ் அப்ப மூஸா அலைஹிஸ்லாம் போறாங்க சரி இதுல இன்னும் நான் குர்ஆன் மட்டும் பேசுறேன் தஃப்ஸீர் க்கு பேச தேவையில்லை வந்து மூஸா அலைஹிஸ்லாம் கிட்ட சொன்னதுமே எப்படி ஆக்ட் பண்ணினாங்க ஒரு பெண்மணி

பாப்பா இவர எங்கட வீட்டுக்கு வேலைக்கு கெடுப்போமே உலமாக்கள் ரெண்டு கருத்து எழுதி எங்க வீட்டுக்கு வேலைக்கு எடுப்போமே இவர் நல்ல ஒரு வேலைக்காரால் இவர்கிட்ட வேலைக்காரனுக்குரிய இருக்குது ஒன்று கவியுன் ரொம்ப சக்தி வாய்ந்தவர் கண்ணால பார்த்தாங்க நாலு பேர் சேர்ந்து தூக்க வேண்டிய ஒரு வாலிய தனியே தூக்கிறாங்க யாரு

அவருக்கு ஒரு ப்ரொப்போசல் உண்டு எங்கேயோ பேசிக்கிறாங்க பேசினவங்க எப்படியோ உங்களோட ரூம்மேட்டு சொல்லி உங்களுக்கு உங்களை பற்றி அறிஞ்சு உங்களோட நம்பர் எடுத்து உங்களுக்கு ஒரு கால் போட்டு கேட்டாங்க உங்களோட ரூம்மேட் தானே நாங்கள் அவரைத்தானே எங்களோட மகளுக்கு ப்ரொப்போசல் பண்ணியிருக்கிறோம் அவர் எப்படி நல்ல மாண்டு கேட்டால் என்ன சொல்லுவீங்க சொல்லுங்க

உறுதியாக எப்படி தெரியும் நம்பிக்கைக்குரிய சொல்லி அன்பான வாலிபர்களே அல்லாஹ் எனக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாலிப முஸ்லிம் வாலிபர்களுக்கும் அல்லா இந்த பத்திரத்தின் சீமாக்குவானாக அந்த பெண்கள் சொன்னாங்க எங்களோட இவர் இருந்தாரே ஆனா இவ்வளவு நேரத்துக்கும் அவர் அவருடைய கண்ணால எங்களை அவர் பார்க்கவில்லை யாருக்கு தண்ட கண்ணை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஆளுமை இருக்குமோ அவரிடத்தில் அமானிதம் இருக்கும் மற்றவண்ட சொத்தை பாதுகாக்கிறது லேசி மற்றவன் ப்ராப்பர்ட்டியை பாதுகாக்கிறது லேசி ஏட கண்ணை பாதுகாப்பது இம்பாசிபிள்